ஜாபே கிடைக்க மாட்டேங்குது. ஏன் கிடைக்க மாட்டேங்குது? என்ன விஷயம் பார்க்கலாம். ராசி அமைப்புகள் உங்களுக்கு விருச்சிக ராசியாக இருந்து ராசியில் சூரிய சந்திரன் இருக்குது. எப்படியோ அமாவாசையோ அமாவாசைக்கு நெருங்கின டைமாவாக போச்சுங்க. சனி வந்து அங்கேயே சேர்ந்தே இருக்குங்க. எப்பயுமே சூரியன், சந்திரன், ராசி, லக்னம் இதோட சனி, ராகு, கேது சம்மந்தப்படக்கூடாது. சம்மந்தப்பட்டால் நம்ம கிடைக்கிற விஷயத்தில் தடை தாமதங்கள் பண்ணும். கிடைக்கிறதுல ஒரு ரொம்ப பிரச்சனை தான் இருக்கும். நம்ம கிடைச்ச விஷயமும் நிலைக்காது. அது வந்து பெர்மனெண்ட்டாகவே இருக்காது, டெம்பரவரியாகவே போயிட்டே இருக்கும். இந்த அமைப்புகள் தான் உங்களுக்கு ராசியில் சனியை உட்காந்தது தான். அதுவும் சூரியனும் அங்கே உட்காந்தது ஒரு யோகானாலும் சனி வந்தது கொஞ்சம் பாதிக்குதுங்க. சூரிய சந்திரனோட சனி அமைப்புகள் சேர்ந்து இருக்கக்கூடாது, பார்க்கக்கூடாது அப்படின்றது தான் ஒரு நல்ல ஜாதகம். ஓகேங்களா? என்ன டைம் பீரியட் போகுது, எப்போ மாறும், ஏதாவது சான்ஸ் இருக்கா? கேது தசா போயிட்டுருக்குங்க. 2028 வரைக்கும் பெருசாக சொல்லிக்கிற அளவுக்கு யோகா அமைப்புகள் இல்லை. கிடைச்ச வேலை அமைப்புகளை தான் பார்க்கணும். கொஞ்சம் சம்பளம் அமைப்புகளுமே வருமானம், நிதிநிலை எல்லாமே கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். பெரிய யோகா அமைப்புகள் இல்லை.